ஹலோ வணக்கம் உலக மக்களே, நான் உங்களில் ஒருவனாகிய Mannargudi Gavaskar. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்தல் முறையிலான ஆட்சி முறை. இப்போ நம்ம இந்தியாவில் ஃபாலோ பண்ணுறோம்ல, அந்த ஆட்சி முறைகளை பற்றி பார்ப்போம். அந்த ஆட்சி முறையில் என்ன நல்லது இருக்குது, என்ன கெட்டது இருக்குது, என்ன நன்மைகள் என்ன தீமைகள் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். உலகத்தில் பார்த்திங்கன்னா ஏறக்குறைய 190க்கும் மேற்பட்ட நாடுகள் வந்து இருக்குது. அதாவது யுனைடெட் நேஷன் ஆஃப் ஆர்கனைசேஷன் UNOவில் ஐக்கிய நாடுகள் சபையில் உறுப்பினராக இருக்க நாடுகள் பார்த்திங்கன்னா ஏறக்குறைய 193 நாடு. 194வதாக தான் பாலஸ்தீனத்தை சேர்க்கறதுக்கு பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த 190க்கும் மேற்பட்ட நாடுகளில் பார்த்திங்கன்னா பெரும்பான்மையான நாடுகளில் இந்த தேர்தல் முறையிலான ஜனநாயக முறை தான் இருக்குது. அதனால் இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக அதிகளவான நன்மைகள் இருக்குது, மிக குறைந்த தீமைகள் இருக்குது. ஓகேவா? அதனால தான் இது எல்லோராலும் பின்பற்றப்படுகிறது. மிக எளிமையானது இது. ஒரு நாட்டின் தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கு அந்த நாட்டில் உள்ள பெரும்பான்மையான மக்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறார்களோ அவரே அந்த நாட்டின் குடிமக்களாக, ஏனென்றால் அவர் வந்து அந்த மக்களில் ஒருவராக தான் இருக்கிறார். இது வந்து மக்களாட்சி, மக்களே மக்களுக்காக ஆளுகின்ற ஆட்சி. எனவே அவர்கள் மக்களில் ஒருவராக ஒருவரை தேர்ந்தெடுக்கிறார்கள். எனவே பெரும்பான்மையான மக்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறாரோ அவர் அந்த மக்களை ஆள்வதற்கான தகுதியை பெறுகிறார். அவரே அந்த அரசாங்கத்தின் தலைவர். இப்போ இதில் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, எடுத்துக்காட்டாக நம்ம இந்தியாவை பார்த்திங்கன்னா ஏறக்குறைய எம்பிஸ்ன்னு பார்த்திங்கன்னா 534 பேர் இருக்காங்க. ஓகேவா? அதேமாரி நம்ம இந்தியா ஃபுல்லும் பார்த்திங்கன்னா ஆளுவது என்னம்னா எம்பி. அந்த எம்பி வந்து எம்பிஸ் 534 எம்பிஸ் யார் என்ன பண்ணுவாங்கன்னா அதில் இருக்கிற ஒரு எம்பியை பிரதமராக தேர்ந்தெடுப்பாங்க. ஓகேவா? அவர் தான் இந்தியா நாட்டின் பிரதமர். இப்போ எடுத்துக்காட்டால் நம்ம தமிழ்நாடு எடுத்துக்குவோம். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா MLAs, member of legislative assembly, MLA எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னா 234 பேர். இப்போ இந்த 234 பேரில் சரிபாதியாக பிரிச்சிங்கன்னா 117 வரும். அப்போ 117 ஒன்று எக்ஸ்ட்ரா சேர்த்தோன்னா 118. ஆக 118 சீட்டு யார் ஜெயிக்கிறாங்களோ அந்த கட்சி ஆட்சியை பிடிக்கும். அப்போ அந்த 118 எம்எல்ஏக்கள் இருக்காங்கல்ல, அந்த 118 எம்எல்ஏவும் சேர்ந்து ஒருத்தரை தேர்ந்தெடுப்பாங்க. அந்த எம்எல்ஏல ஒருத்தரை கட்சியோட தலைவராக தேர்ந்தெடுப்பாங்க, சட்டமன்ற தலைவராக. அவர் தான் சீஃப் மினிஸ்டராக தேர்ந்தெடுப்பார். ஓகேவா? அந்த அவரை தான் சீஃப் மினிஸ்டராக தேர்ந்தெடுப்பாங்க. அந்த 118 பேரும் மெஜாரிட்டிக்கு தேவையானது மினிமம் 118. அந்த 118 அதை விட அதிகமாக ஜெயிச்சிருக்காங்கன்னு வச்சுங்க. இப்போ 130 பேர் ஜெயிச்சிருக்காங்கன்னா 130 பேர் இருக்கிற எம்எல்ஏக்கு ஆதரவு பெற்ற கட்சி தான் ஆட்சி அமைக்கும். அந்த 130 பேரும் யாரை தேர்ந்தெடுக்கிறாரோ அவங்க தான் வந்து தமிழ்நாட்டோட முதலமைச்சர். அந்த முதலமைச்சர் அதுக்கப்புறம் யார் யார் மினிஸ்டராக இருக்கணும்னு சொல்லிங்கிற லிஸ்ட்டை ஆளுநர் கொடுப்பார். ஆளுநர் பதவி பிரமாணம் செஞ்சு வைப்பார் சீஃப் மினிஸ்டர், மற்ற மினிஸ்டர் எல்லாத்திற்கும். அப்போ அந்த மினிஸ்டர்ஸு அவர்களுக்கான பணிகளை எல்லாமே செய்வாங்க. இப்போ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசாங்கம் என்பது, தமிழக அரசு என்பது சீஃப் மினிஸ்டர் தான், முதல்வர் தான் மேலே இருப்பார். அவருக்கு அடுத்து அடுத்தடுத்த அமைச்சர்கள். அதாவது எப்படின்னா, முதல்வர் வந்து முதல்வருக்கு அடுத்து ஒவ்வொரு அமைச்சகத்துக்கும் ஒரு அமைச்சர் இருப்பார். அந்த ஒவ்வொரு அமைச்சகத்துக்குமே ஒவ்வொரு அதிகாரிகள், உயர்மட்ட அதிகாரிகள் இருப்பாங்க. ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த மட்ட அதிகாரிகள், இது ஒவ்வொரு லெவலில் இருப்பாங்க. அடுத்து குரூப் 1, குரூப் 2, குரூப் 4, அது மாதிரி நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி ஒவ்வொரு மட்டத்துலேயும் ஒவ்வொரு அதிகாரிகள் இருப்பாங்க. அதாவது ஸ்டேட் லெவலில் அதிகாரிகள் இருப்பாங்க, ஒவ்வொரு ஜோனல் லெவலில் அதிகாரி இருப்பாங்க, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் லெவலில், ஒவ்வொரு தாலுக்கா லெவலில், ஒவ்வொரு யூனியன் லெவலில், ஒவ்வொரு பஞ்சாயத்து லெவலில் இது அப்படியே விரிவடைந்து கொண்டே போகும். அதாவது அதிகாரங்கள் வந்து முதல்வருக்கு அதிகமாக இருக்கும். அவருக்கு அடுத்து மினிஸ்டருக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கும். அந்த மினிஸ்டருக்கு அடுத்து அதன் மினிஸ்டர் செக்ரட்டரி, அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்கும். அதுக்கு அடுத்து அடுத்தடுத்த படிநிலையில் ஒவ்வொருவருக்கும் பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கும். இப்போ எடுத்துக்காட்டாக பார்க்கணும் இப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மினிஸ்டர் என்ன பண்ணுவோம், இந்த எம்எல்ஏக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்றால், நமது ஜனநாயகம் என்பது என்ன அப்படின்னா, நமது கான்ஸ்டியூஷன், அதாவது சட்டங்கள். நமது நாடு வந்து அம்பேத்கர் எழுதி கொடுத்த கான்ஸ்டியூஷன், இந்தியன் கான்ஸ்டியூஷன், அதில் என்ன இருக்கோ அது பிரகாரம் தான் ஆட்சியே பண்ணணும். ஓகேவா? சட்டத்தின்படி ஆட்சி. இப்போ இந்த அதிகாரிகள் எல்லாம் இந்த சட்டத்தின்படி தான் ஆட்சி பண்ணுவாங்க. அந்த சட்டத்தை உருவாக்குறது, இப்போ சட்டங்கள் என்பது இப்போ ஆரம்பத்தில் சுதந்திரத்துக்கு முன்னாடி உருவாக்கியிருப்பாங்க. சுதந்திரம் பெற்று நாம் குடியரசு ஆனதுக்கப்புறம் அந்த சட்டத்தை எல்லாம் சில திருத்திருப்பாங்க. நிறைய சட்டங்களை வந்து நம்ம பிரிட்டிஷில் என்ன இருந்தால் அதையே ஃபாலோ பண்ணிட்டு வரோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அடுத்தடுத்து வருகிற கவர்மெண்ட் வந்து எல்லாத்தையும் மாற்றிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இக்காலத்திற்கு ஏற்ற மாதிரி பழைய சட்டங்கள்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி இப்போ மக்களுக்கு ஏற்ற சட்டங்களை வந்து ஆக்டை பாஸ் பண்ண, அதை உருவாக்குவது, இப்போ மக்களுக்கு தேவையான சட்டங்களை உருவாக்குவது தான் இந்த சட்டமன்றங்கள். அதனால தான் அதை சட்டமன்றம்னு சொல்லுவோம். சட்டத்தை உருவாக்குவது அவங்க எம்எல்ஏவோட வேலை என்ன அப்படின்னு சொன்னால் அந்த சட்டங்களை உருவாக்குவது. எப்படி இந்த சட்டங்கள் உருவாகுன்னு பார்த்தீங்கன்னா, அசம்பிளியில் ஒரு சட்டத்தை உருவாக்குறாரு இருந்தால் அந்த சட்டத்தை பற்றி இந்த மாதிரி ஒரு சட்டம் கொண்டு வர்றோம் அப்படின்னு சொல்லி அதை பற்றின அந்த மினிஸ்டரு இல்லை முதலமைச்சரோ அதை பற்றி பேசுவாங்க. இப்போ அந்த 234 பேரும் அதை கூர்ந்து கவனித்து ஒவ்வொருவரும் அந்த சட்டம் தேவையா தேவையில்லையா, அதனுடைய நல்லது கெட்டது எல்லாத்தையும் பற்றியும் 234 பேரும் டிஸ்கஸ் பண்ணணும். ஏன்னா ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரி சிந்திப்பாங்க. இப்போ 234 பேர் 234 விதமாக சிந்திப்பார்கள். அதனால் வந்து சிஎம் மட்டுமே என்ன அவர் ஒரே மாதிரி தான் சிந்திப்பார். அப்போ 234 பேர் சிந்திக்கும் பொழுது அதனுடைய நல்லது கெட்டது எல்லாம் தெரியும். எல்லாருக்கும் பேச அனுமதி அளித்தால் எல்லாரும் பேசி கரெக்டாக, அதாவது பல கருப்பையாக தான் அழகாக சொல்வார். ஒரு கருத்து இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு எதிர்கருத்து உருவாகும். அந்த கருத்தும் அந்த எதிர்கருத்தும் சேரும்போது இன்னொரு கருத்து, புதிய கருத்து உருவாகும். அப்போ அந்த புதிய கருத்துக்கு இன்னொரு எதிர்கருத்து உருவாகும். இந்த எதிர்கருத்து புதிய கருத்து சேர்ந்து ஒரு புதுசாக இதே போய்கிட்டே இருக்கும். இப்படி தான் வந்து கருத்துக்கள் பரிமாற்றிக் கொண்டிருக்கும். அதாவது ஒரு தீசிஸ் இருக்கும், அதுக்கான ஆன்டி தீசிஸ் இருக்கும். தீசிஸ் ஆன்டி தீசிஸும் சேரும்போது வந்து சினாப்சிஸ் உருவாகும். அதுக்கு ஆன்டி சினாப்சிஸ், அந்த சினாப்சிஸ் ஆன்டி சினாப்சிஸ் சேரும்போது இன்னொன்று உருவாகும். இது அப்படியே போயிட்டுருக்கும். இவர் சொல்வது போல் இந்த மாதிரி தான் கருத்துக்கள் பரிமாறும் பொழுது தான் நம்மளுக்கு புதிய சட்டங்கள் கிடைக்கும். இப்போ அந்த சட்டங்கள் போடும்பொழுது என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த சட்டத்திற்கு ஆதரவாக எம்எல்ஏக்கள் ஓட்டு போடணும். ஓட்டு போடும்போது அந்த சட்டத்தில் என்ன நல்லது இருக்குது என்பதை முழுமையாக புரிந்து கொண்டு முழுமையாக விவாதித்து அதற்கு ஓட்டு போடும்போது இதே 118 எம்எல்ஏக்கள், சரிபாதி 117 1 118 எம்எல்ஏக்கள் மேலே அதிகமாக அதற்கு ஆதரவு இருந்தால் அந்த சட்டம் நிறைவேறும். இப்போ 118 எம்எல்ஏ கம்மியாக, இப்போ 100 பேர் தான் அதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க, 134 பேர் ஆதரவு தெரிவிக்கலைன்னா எதிர்த்தாங்கன்னா வந்து ரத்தாயிரும். இப்போ 130 பேர் ஆதரவு தெரிவிக்கிறாங்க, 104 பேர் எதிர்ப்பாக தெரிவிக்கிறாங்கன்னா அது நிறைவேறிடும். அதாவது மினிமம் 118 பேர் ஆதரவு அளித்தாலே அது சட்டம் நிறைவேற்றிவிடும். ஆனால் சட்டம் எப்படி நடக்குது? நம்ம அசம்பிளியில் பார்க்குறீங்க, அந்த சட்டங்கள் வந்து கடுமையாக விவாதங்கள்லாம் நடக்குதா? எதுவுமே நடக்கிறது கிடையாது. எதிர்க்கட்சி என்ன பண்ணுவாங்க, நீங்கள் இப்போ சட்டத்தை இவர் படிப்பார், ஆளுங்கட்சியில் இருக்கிற முதல்வர் படிப்பார், இல்லை மினிஸ்டர் யாராவது படிக்கும்போது இந்த சட்டம் சரியில்லை, வெளிநடப்பு செய்கிறோம் நாங்கள், இது எங்களுக்கு ஒத்து வரல, எங்கள் கட்சி கொள்கைகளுக்கு எதிராக இருக்குது, எதையாவது ஒன்று சொல்லணும், இது மக்களுக்கு எதிராக இருக்குது, ஏதாவது ஒன்று சொல்லிவிட்டு கிளம்பி போயிடுது. அது என்ன எதிராக இருக்கிறது, ஏன் எதிராக இருக்குது, யாருக்கு எதிராக இருக்குது, அதை பேசணும்ல. பேச தெரியாத ஏதாவது விஷயம் இருந்தால் தானே பேசலாம். பேசுகிறதுக்கு எதுவுமே தெரியாது. ஏன்னா நம்மெல்லாம் வந்து இருக்கிறதுலே வந்து மிக அதிகமான அறிவாளிகள்லாம் அங்கே அசம்பிளிக்கு அனுப்பி வச்சுருக்கோம். அப்படியே பார்த்தீங்கன்னா காது மூக்கு வாய் எல்லாத்துலேருந்து அப்படியே அப்படியே மூளை ஒளி ஊற்றும், அந்த அளவுக்கு அறிவாளிகள் எல்லாம் பேர் மிகப்பெரிய அறிவாளிகள்ல. ஏன்னா அவனால ஒரு அடி முட்டாளை நம்ம தேர்ந்தெடுத்து அங்கே அனுப்பும்போது அப்போ எப்படி பர்ஃபார்ம் பண்ணுவாங்க பாருங்கள். அந்த அதை பற்றி இப்போ உனக்கு அது சரியில்லை என்று சொன்னால் அது ஏன் சரியில்லை என்பதை நீ சொல்லணுமா இல்லையா? எதிர்க்கட்சியாக நீ இருக்கிறீர்னா இந்த எதிர்க்கட்சி என்றால் ஆளுங்கட்சி செய்கிற தவறுகள் அனைத்தையும் சுட்டிக்காட்டி மக்களுக்கு நல்லதை செய்கிறது தானே நீ எதிர்க்கட்சி. ஏன்னா நாளை நீனும் ஆளுங்கட்சியாக வரவே இல்லை.
நீ ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் ஒரே நிலைப்பாடு தானடா இருக்கணும். மக்கள் எது எது இருந்தாலும் மக்கள் நலன், மக்கள் நலன் சார்ந்த இருக்கும். சார்ந்து இல்லை என்று சொன்னால் அதை எதிர்க்கிறாய் என்று சொன்னால் ஆளுங்கட்சி எது கொண்டு வந்தாலுமே எதிர்க்கிறது. அதுக்கு பேர் தான் இப்போ எதிர்கட்சின்னா இப்போ எப்படி ஆகிப்போச்சுன்னா, ஆளுங்கட்சி என்ன கொண்டு வந்தாலும் இதை எதிர்க்கணும். சரி, எதிர்த்து அது சரியில்லைன்னா அதை பேசணும்ல. ஏன்னா மக்களுக்கு தேவையானதை கொண்டு வந்தாலே அது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வெளிநடப்பு. ஏன்னா அதை பற்றி பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லையே. அதான் மக்களுக்கு நல்லதான திட்டங்களை தானே கொண்டு வராங்க, அதை எப்படி எதிர்த்து பேச முடியுங்கனால இப்படி வெளிநடப்புன்னு சொல்லிட்டு ஓடிடுறது. அவர்கள் என்ன பண்ணுவாங்க, உடனே ஓட்டெடுப்பு நடத்துவாங்க. அவன் ஆளுங்கட்சி தான் மெஜாரிட்டி இருக்குமே, 118க்கு மேலே இருக்கும். அவர்கள் எல்லாம் ஓட்டு போட்டுருவாங்க, அது சட்டமாயிரும். இப்போ இது அந்த சட்டத்தை அமல்படுத்துவதற்கு தான் அரசாங்கத்திலே அதிகாரிகளை நியமித்திருக்கார். அந்த அதிகாரிகள் அந்த சட்டத்தின்படி என்ன தேவையோ அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் வந்து இந்த அரசாங்கத்தில் சட்டமன்றத்தில் சட்டங்களை நிறைவேற்றுவார்கள். அந்த சட்டத்தின்படி ஆட்சி நிர்வாகத்தை சரி பார்ப்பதற்கு அதிகாரிகள் இந்த நியமித்திருப்பார்கள். அந்த அதிகாரிகள் நான் சொன்ன மாதிரி எல்லா மட்டத்திலையும் குரூப் 1, குரூப் 2, குரூப் 4 மாதிரி தமிழ்நாடு லெவலில், மாவட்ட லெவலில், வட்ட லெவலில், மாவட்ட லெவலில், பஞ்சாயத்து லெவலில் இருப்பாங்க. அந்த அதிகாரிகள் அவருக்கு அந்த சட்டத்தின்படி மக்களுக்கு என்ன தேவையோ அதை செய்வாங்க. இப்போ உதாரணமாக எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா, ஒரு கார் இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா, அந்த காரு அப்படின்னா காருங்கிறது தான் நமது தமிழக அரசாங்கம். இந்த அரசாங்கங்கிறது கார். இப்போ இந்த காருங்கிறது ஒரு எந்திரம்னு வச்சுக்கோங்க. இப்போ நமது மிஷினு, அந்த காரை வந்து எந்திரத்தை நம்ம அரசாங்கத்தை ஒரு இயந்திரமாக, அரசு இயந்திரம்னு சொல்கிறாங்கல்ல, அதை அரசை ஒரு இயந்திரமாக கருதுனோம்னா ஒரு கார். இப்போ இந்த காருக்கு டிரைவர் இருக்கார்ல, அதுதான் அதிகாரிகள். அதாவது அந்த அதிகாரிகளை கரெக்டாக நீ நியமித்தாலே யார் யார், அதாவது வள்ளுவர் சொல்கிறார், இதனை இதனால் இவன் முடிப்பான் என்று ஆய்ந்து அதனை அவன் கண் விடல் என்று சொல்லி, யார் இந்த பணியை சிறப்பாக செய்வானுங்களோ அதை கண்டுபிடிச்சி அவனுக்கு அந்த பணியை கூட அவன் சிறப்பாக செஞ்சிருவான் அப்படின்னு சொல்கிறார். ஓகேவா? இது மிக எளிது. கரெக்டாக ஒவ்வொரு அந்த காருக்கு கரெக்டான டிரைவர், நல்லா ஓட்ட தெரிஞ்ச டிரைவரை போட்டிங்கன்னா, நல்லா மெயின்டைன் பண்ண தெரிஞ்ச டிரைவரை போட்டிங்கன்னா, காரில் ஏதாவது பிரச்சனை வந்தால் உடனே சொல்லி அதை சரி பண்ணி கொள்கிற, காரை பாதுகாப்பாக வைத்துக்கொள்கிற டிரைவரை போட்டிங்கன்னா முடிஞ்சிடுச்சே. அப்போ அதிகாரிகளை கரெக்டாக போட்டாலே ஆட்டோமேட்டிக்காக முடிஞ்சிருமே, அரசாங்கத்தோட எல்லா வேலையும் முடிஞ்சிருமே. இன்னொன்று, கார் இருக்குது, டிரைவர் இருக்கார். இன்னொன்று என்ன தேவை? பெட்ரோல் டீசல் தேவை, ஃபியூல் தேவையில்ல. எரிபொருள் இருந்தால் தானே போகும். அப்போ அந்த எரிபொருள் எது வரைக்கும் இருக்கோ அது வரைக்கும் அவர் ஓட்டிகிட்டு போவார். டிரைவர்கிட்ட என்ன இருக்குது? கார் கிடச்சிருச்சு. ஆனால் அந்த காரை ஓட்டுவதற்கு எரிபொருள் இருந்தால் மட்டுமே ஓட்ட முடியும். எரிபொருள் என்ன? எரிபொருள் என்பதே இந்த சட்டத்திட்டங்கள். சட்டமன்றத்திலே நாம் ஆல்ரெடி இந்தியன் கான்ஸ்டியூஷன் இருக்குன்னா அது பிறகு அந்த கான்ஸ்டியூஷன் தான் இந்த ஃபியூல், இந்த எரிபொருள். அது இல்லாமல் காலத்திற்கு ஏற்ப புதிய புதிய சட்டங்களை கொண்டு வர்றாங்களா சட்டமன்றத்தில், அந்த சட்டங்கள் தான் இந்த எரிபொருள். இப்போ டீசல் பெட்ரோல் போடுறோம். இப்போ அந்த சட்டத்திட்டங்கள் எது வரைக்கும் நீங்கள் போட்டிருக்கீங்களோ அது வரைக்கும் தான் மக்கள் பலன் பெறுவார்கள். அதேமாரி இந்த காரில் எவ்வளவு பெட்ரோல் இருக்கோ அது வரைக்கும் தான் டிரைவரால் ஓட்ட முடியும். நீங்கள் டேங்கை ஃபுல் பண்ணி எப்போதும் காலைல கொடுத்தீங்கன்னா எல்லா வேலையும் முடிச்சுட்டு கரெக்டாக ஈவினிங் வந்துடுவார். நீங்கள் எப்பப்போ அதில் ஃபியூல் குறையுதோ அப்பப்போல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கும், 24 ஹவர்ஸாக ஓடிக்கிட்டே இருக்கும். அதில் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா உடனே அந்த டிரைவர் சொல்லணும், உடனே அந்த பிரச்சனைகளை சரி பண்ணி அந்த டிரைவர் கொடுக்கணும். ஓகேவா? இப்போ பிரச்சனை இருந்தால் சொல்கிற மாதிரியான டிரைவர் இருக்கணும். அப்போ கரெக்டான அதிகாரிகளை போடணும். அப்படி அந்த அதிகாரிகள் பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் அதை உடனே சரி பண்ணணும். அந்த பிரச்சனை பெருசாக்கக்கூடாது. அந்த பிரச்சனை எப்போ பெருசாக்கலாம், எப்போ அடுத்த எலெக்ஷன் வரும், அப்போ பெருசாக்குனா இது நம்மளுக்கு ஓட்டாக மாறுமா அப்படி என்று யோசிச்சு கொண்டே இருந்திருந்தீங்கன்னா அது நல்ல அரசாங்கம் இல்லை, நல்ல முதலமைச்சர் இல்லை, நல்ல அமைச்சர்கள் இல்லை, நல்ல எம்எல்ஏக்கள் இல்லை. அப்போ எம்எல்ஏக்களோட வேலை என்ன? நல்ல சட்ட திட்டங்களை போடுவது. அதாவது நான் வண்டிக்கு எப்படி நல்ல பெட்ரோல் டீசலை ஃபில் பண்ணுற மாதிரி எப்பப்போ குறையுதோ அப்போல்லாம் ஃபில் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுமாரி நல்ல சட்டத்திட்டங்களை எப்பப்போ தேவையோ அதை நீங்கள் சட்டமன்றத்தில் நிறைவேற்றி கொண்டே இருக்க வேண்டும். அந்த டிரைவர் நல்லவனாக இருந்தால் அவன் பாட்டு ஓட்டிட்டு போயிட்டே இருக்க போகிறான். அப்போ அந்த காரு பழுதடைந்தால் சொல்ல போகிறான், நீங்கள் சரி பண்ணிட்டீங்கன்னா இந்த காரில் ஏதாவது பிரச்சனை இருக்குமா? காரின் பயணத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்குமா? அது பல வருஷமாக ஓடிக்கிட்டே தானே இருக்க போகுது. அப்போ இந்த கார் எப்படி பழுதடைந்தாலும் அதை சரி பண்ணி பெட்ரோல் ஃபில் பண்ணி டிரைவர் நல்லா இருக்கணும். ஆக இது மூணு சரியாக இருந்தால் அந்த கார் ஓடிக்கிட்டே இருக்கும். ஓகேவா? பழுது ஏற்பட்டுனா அதை ஒன்று சரி பண்ணணும், அதை இந்த அரசாங்கம் செய்யணும். இப்போ ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதை சரி பண்ணணும். புதிய திட்டங்களை மக்களுக்கு ஏற்றவாறு புதுசாக உருவாக்கணும். அந்த திட்டங்களை மக்களுக்கு சென்றடைவதற்கு சரியான அதிகாரிகளை நியமிக்கணும். நான் சொன்ன திருக்குறளில் திருவள்ளுவர் சொன்ன அது மாதிரி அதிகாரியை நியமிச்சிங்கன்னா அவர்கள் கரெக்டாக செய்வாங்க. ஆனால் இது வரைக்கும் நம்ம ஆண்டவர்கள் இதில் 50% செஞ்சுருக்காங்க. ஏன்னா இது வரைக்கும் மற்ற இந்தியாவில் உள்ள மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணிங்கன்னா தமிழ்நாடு மிக அதிகமாக வளர்ந்துருக்கு. அதுக்கு காரணம் என்னென்னா நான் சொன்ன இதுதான் கரெக்ட். தேவையான நேரத்தில் தேவையான சட்டங்களை போட்டிருக்காங்க. அந்த சட்டங்களை சரியாக அமல்படுத்திக்கிற அதிகாரிகளை கரெக்டாக நியமிச்சிருக்காங்க. ஆனால் இந்த கார் ரிப்பேர் ஆச்சுன்னா அதை ரிப்பேர் பண்ணுறதில்ல, அதை சரியாக, ஏன்னா அதுக்கான எலெக்ஷன் வந்தால் அந்த எலெக்ஷன் நேரத்தில் இப்போ ஏதாவது ஓட்டு கிடைக்குமா, அதுக்கேற்ற மாதிரி இந்த பிரச்சனையை திசை திருப்பலாமா அப்படின்னு பார்க்குறது. இப்போ நீங்கள் அந்த ஒவ்வொரு நம் தமிழ்நாட்டில் நடக்கிற நிறைய பிரச்சனைகளை பார்த்துக்கலாம். அந்த பிரச்சனைகளில் வந்து மிகப்பெரிய தீங்குகள் எல்லாம் நிறைய பேர் பாதிச்சிருப்பாங்க. ஆனால் அதை பற்றி அப்படியே பேசவே மாட்டாங்க. ஏன்னா அது பேசினா ஓட்டு போயிடும். ஓகேவா? எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உடனடியாக கலைந்து மக்களை நலமாக வாழச் செய்ய வேண்டும். அப்படி செய்கிற அரசாங்கம்தான் நல்ல அரசாங்கம். இது வரைக்கும் நம்ம ஆண்டவர்கள் 50% நல்லா இருந்திருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன்னா 100% நல்லவனா இரு.
மக்களுக்கு தேவையான சட்டங்களை இயற்று. அந்த சட்டங்களை சரியாக மக்களை சென்றடைய சரியான அதிகாரிகளை நியமி. அந்த அதிகாரிகள் அதை நடைமுறைப்படுத்தும் போது என்ன சிக்கல்கள் வருகிறதோ அதை உங்கள்கிட்ட சொன்னாங்கன்னா அதை சரி பண்ணு, அவனுக்கு ஹெல்ப் பண்ணு, முடிஞ்சிருச்சு. மக்கள் நலமோடு இருப்பார்கள்ல. இதைத்தான் மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். 100% 100 விழுக்காடு நல்லவர்களாக இருக்க மக்கள் விரும்புகிறார்கள். நீங்கள் 50% இருந்தால் பத்தாது. ஓகேவா? இப்போது தமிழ்நாடு மற்ற மாநில கம்பேர் பண்ணும்போது நல்லா வளர்ந்துருக்கு. இது இன்னும் மிக அதிகமாக வளர வேண்டும். அனைவரும் 100% உங்களுடைய பங்களிப்பை மக்களுக்காக கொடுக்க வேண்டும்.